வணக்கம் நேயர்களே, Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக ஈரோட்டிலிருந்து எஸ். செந்தில்குமார். இன்று அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி. இந்த நாளில் நிகழ்ந்த சில முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காணலாம். 1492ஆம் ஆண்டு கிறிஸ்டபர் கொலம்பஸ் கியூபா நாட்டை கண்டுபிடித்தார். 1834ஆம் ஆண்டு மேற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள சுவான் ஆற்று பகுதியில் குடியேற்றம் அமைக்கும் போது ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களுக்கும் ஆங்கிலேய குடியேற்றவாதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலில் பல பழங்குடியினர் கொல்லப்பட்டனர். 1886ஆம் ஆண்டு நியூயார்க்கில் அமெரிக்க அதிபர் குரோவர் கிளீவ்லேண்ட் அவர்கள் சுதந்திர தேவி சிலையை திறந்து வைத்தார். 1918ஆம் ஆண்டு முதலாம் உலகப் போரின் போது ஆஸ்திரியா மற்றும் ஹங்கேரி நாடுகளிடமிருந்து செக்கோஸ்லோவாக்கியா விடுதலை பெற்றது. 1942ஆம் ஆண்டு கனடா முதல் அலாஸ்கா வரையான அலாஸ்கா நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டது. 1962ஆம் ஆண்டு கியூபாவிலிருந்து சோவியத் ஏவுகணைகளை அகற்றுவதாக சோவியத் தலைவர் நிகிதா குருச்சேவ் அவர்கள் அறிவித்தார். 2007ஆம் ஆண்டு கிறிஸ்டினா பெர்னாண்டஸ் டி கிர்ச்னர் என்ற பெண்மணி அர்ஜென்டினாவின் முதல் பெண் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2009ஆம் ஆண்டு பாகிஸ்தானின் பெசாவர் நகரில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் 117 பேர் கொல்லப்பட்டனர். இனி விண்வெளியில் இன்றைய நிகழ்வுகளை காணலாம். 1971ஆம் ஆண்டு இதே நாளில் இங்கிலாந்து தான் சொந்தமாக தயாரித்த தனது பிராஸ்பரோ X3 PROSPERO X3 என்ற முதலாவது செயற்கைக்கோளை தனது பிளாக் ஏரோ எனப்படும் ராக்கெட் மூலம் ஆஸ்திரேலியாவின் ஊமரா ஏவுதளத்திலிருந்து விண்ணில் செலுத்தியது. இவ்வகையில் உலக விண்வெளி நாடுகளின் வரிசையில் Russia, America, France, Japan, China ஆகிய நாடுகளுக்கு அடுத்து இங்கிலாந்து 6வது இடம் பிடிக்கிறது. எனினும் தன் நாட்டுக்கு உரிய செயற்கைக்கோளை விண்ணில் சுற்ற விட்ட நாடுகளின் வரிசையில் ரஷ்யா ஸ்புட்னிக் கோள், அமெரிக்கா எக்ஸ்ப்ளோரர் விண்கலம் ஆகியவற்றுக்கு அடுத்தபடியாக ஏரியல் 1 என்ற செயற்கைக்கோளினால் இங்கிலாந்து 3வது இடம் பிடித்தாலும் இந்த ஏரியல் 1 விண்கலம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டு அமெரிக்க ஏவுகலனால் செலுத்தப்பட்டதாகும். எனவே இங்கிலாந்து சொந்தமாக தயாரித்த பிராஸ்பரோ செயற்கைக்கோளின் மூலம் ஆறாவது இடத்தை தன்னுடைய செயற்கைக்கோளை தானே செலுத்திய ஆறாவது நாடாக திகழ்கிறது. இனி இந்நாளில் பிறந்தவர்களின் விவரங்களை காணலாம். 1955ஆம் ஆண்டு பில் கேட்ஸ், மைக்ரோசாப்ட் நிறுவனர், கணிப்பொறி மென்பொருள் வல்லுநர். 1956ஆம் ஆண்டு மெஹமூத் அகமதி நெஜாத், ஈரான் குடியரசுத் தலைவர். இந்நாளில் மறைந்தவர்கள் 1627ஆம் ஆண்டு ஜஹாங்கீர், இந்தியாவின் முகலாய பேரரசர். 1704ஆம் ஆண்டு ஜான் லாக், ஆங்கிலேய தத்துவவியலாளர். 1900ஆவது ஆண்டு மேக்ஸ் முல்லர், ஜெர்மன் மொழியியலாளர். 1997ஆம் ஆண்டு மைசூர் we. Duraiswamy Iyengar, Karnataka இசை வீணை வாத்திய கலைஞர். 2014ஆம் ஆண்டு மைக்கேல் சேட்டா, ஜாம்பியாவின் அரசு தலைவர். இன்றைய சிறப்பு நாள் செக் குடியரசு ஸ்லோவாக்கியா தேசிய நாள். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம் நேயர்களே.